சரி பாய், சந்திப்போம் சந்திப்போம். நான் தவிர்க்க முடியாத காரணம் ஒண்ணுமே செய்யலாது. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு கவலையான நாள் என்று சொல்லலாம். இவ்வளோ நாளும் வந்து யாழ்ப்பாணத்தில் நின்றவேல் இன்றைக்கு ஆக்கள் வந்து போப்போயினம். போப்போயினம்னா வந்து இலங்கையை விட்டு போப்போயினம் இல்லை, இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வந்து ஆக்கள் போப்போயினம். யாழ்ப்பாணத்துலேயே ரெண்டு நாள் தான் நிற்க போயினோம் என்று வந்தது. ஆனால் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் கிட்ட யாழ்ப்பாணத்துலேயே நின்றுட்டீங்க.
இங்கே இருந்துட்டோம்.
மற்றது வெயில் வந்து இப்போ இலங்கைக்கு வரைக்கும் இலங்கை இந்தியா பெரிய பெரிய ஒரு பிரதேசம், இலங்கை வந்து சின்ன பிரதேசம். ஒரு கொஞ்சம் காலப்பகுதியிலே வந்து இலங்கையை சுற்றி பார்த்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்தோடு தான் வந்தவன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது இங்கே வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குன்னு. என்ன என்ன ப்ரோ,
ஆமாம் ப்ரோ.
ஆ உண்மைதான் ப்ரோ.
இப்போ இங்கே இருந்து ஆக்களை வந்து வழி அனுப்பி வைக்க போகிறோம். இங்கே நான் வந்து அடுத்ததாக வந்து அவை திருகோணமலை வேற போயினோம், மட்டக்களப்பு வேற போயினோம், அதோட கொழும்பு வேற போயினோம், ரத்னபுரி வேற போயினோம். இப்படி எல்லா இடங்களுக்கும் வந்து ஆட்கள் வர போயினோம். அதனால இன்றைக்கு விடைபெற நாள்.
அண்ணா வரேங்கண்ணா.
போயிட்டு வாங்க.
உங்கள விட்டு பிரியறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஜெல்ஃபு ஜெஃப்னா என்ன இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
திரும்ப இங்க தான் வருவோம்.
திரும்ப ஃபேமிலியோட எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வாங்க, வந்து காட்டு காட்டுற கணக்க விஷயம் இருக்கு. வந்தீங்கன்ற மட்டும் காலம்.
ம்.
சரி, இன்றைக்கு வந்து ஆக்கள் மாமா என்ன மாதிரி இருந்தது?
சரிங்கண்ணா.
நல்லா இருந்துச்சு. எனக்கு எங்கள் ஊர் மாதிரி தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்தது.
ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் தமிழ் தான் பேசுகிறாங்க.
ம் ம்
ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ், ஒரு வேறுபாடு தெரில.
ரைட் ரைட். இனி நாங்கள் உங்களை அனுப்பி வைக்க போகிற இடங்கள்ல உங்களுக்கு தெரியும்.
மற்றபடி
அங்காள பக்கம் இப்போ வவுனியா தாண்டினா பிறகு உங்களுக்கு அந்த இது வித்தியாசங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிங்களம். ஆ ஓ
போங்க, சுற்றி பாருங்க,
ம்.
சரி.
மக்களுக்கும் அந்த எடுத்து காட்டுங்க.
சரிங்கண்ணா.
அவையில் வந்து அந்த அங்கே இருக்க வந்து அவைகளுக்கு இங்கே இந்த வீடியோஸ் பெருசாக காட்டலைன்றவ. அப்போ இருந்தாலும் ஒன்று ரெண்டு வீடியோஸ் அந்த ரத்தின கல் மற்றது அப்படி கொஞ்சம் வீடியோஸ் ராவணண்ட கோயில் அப்படி எல்லாம் வந்து அவையில் வச்சிருக்கணும்.
ம்.
அந்தந்த இடங்களுக்கு வந்து போப்போயினோம். மற்றது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே சுற்றிட்டு வரையில அந்த ட்ராவலிங் நேரம்ன்றது வந்து கொஞ்சம் கூடவா தான் இருக்கு. இப்போ இங்கேருந்து வந்து யார்கிட்ட ஒப்படைக்க போகிறோம்னா வந்து வவுனியாவில் இருக்கிற ஜெஸ்ஸிகிட்ட அனுப்ப போகிறோம்.
ம்.
இங்கேருந்து பஸ்ஸில் சில பேர் கேட்பீங்க நீங்களும் போகலாம் வந்து எங்களுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் போக முடியாமல் இருக்குது. வருங்காலத்தில் பார்ப்போம் என்ன. மற்றது வந்து ஆக்கள் பதினஞ்சு நாள் விசாவில் வந்தவ சில நேரங்களில் இங்கேருந்து போன பிறகு அங்கே இடங்களை பார்க்குற பட்சத்தில்
ஓகேண்ணா.
ம்
கூட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ உங்களோட பிரதேசங்களுக்கும் அவையில் வர போயினா வர்ற நேரம் வந்து நீங்கள் வீடியோக்களில் பார்த்து கொள்ளலாம், நேர்லையும் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக மட்டக்களப்புக்கு கண்டிப்பாக வரணும், அதை சொல்லணும்.
கண்டிப்பாண்ணா. வருவோம், வருவோம்.
அது வந்து நோன்பு பெருநாள் கிட்ட தான் மட்டக்களப்பில் நிம்பினம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம் என்ன நடக்கணும் என்ன சொல்லி கொண்டில்லை தானே. சரி, விடைபெறுங்க.
ஓகேண்ணா.
ஓகே வாங்க, அங்கே நாங்களாம் கொண்டு விட போகிறோம்.
பாய்ண்ணா. <laughs>
சுப்பு, யாழ்ப்பாணத்துலேருந்து போய்க்க என்னத்தை மிஸ் பண்ணுவீங்க?
ரெண்டு பேரும் தான்.
சுப்பு
யா உண்மையா சொல்றா, இவரு தான் ரொம்ப மிஸ் பண்ணுவாரு தலைவர்.
சரி,
எங்களை கூட இருந்தா ரொம்ப நல்லா ஹாப்பியா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்குது.
ஆமா,
அதுல இந்தியாவுக்கு நாங்க வருவோம். இப்ப யாழ்ப்பாணத்துல இப்ப நீங்கள் பார்த்ததுல உங்களுக்கு என்ன பிடிச்சு கொண்டது?
எங்க எங்க ஃப்ரெண்டு மாதிரி நீங்க திடீர்னு தான் வந்தீங்க, யாருன்னு தெரியாது, இங்க வந்து தான் தெரியும். அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளா, ரொம்ப இதா ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது வந்துருச்சு.
அது நாங்க மட்டும் இல்ல, எல்லாருமே நீங்க
எல்லாரும் நான் வேற யார்ட்டையும் பழகல, உங்கள்கிட்ட மட்டும் தான் பழகிட்டு இருக்கோம்.
நீங்க இப்ப அடுத்தடுத்த அடுத்த சந்தை இப்ப உங்களை வந்து நாங்களும் கொண்டு வந்து விடுவோம் தான் ஆசை. தவிர்க்க முடியாத காரணங்களால இப்படி ஆயிடுச்சு. சரியா?
சரி ஓகே, இந்த காணொலியிலே சொல்லுங்க, எப்ப எங்க கூட வந்து ஜாயின் பண்ணுவீங்க சொல்லுங்க.
நாங்க ஜாயின் பண்ண வாட்டு நீங்க போங்க. அப்படி யாழ்ப்பாண டவுனுக்கு வந்துட்டோம்.
வரவே மாட்டீங்களா ப்ரோ?
இப்படியான அமைதியான யாழ்ப்பாண டவுனும் இப்ப தானே பாருக்கிறீங்க என்ன?
ம் ஆமாம் ஆமாம், அமைதியாக தான் இருக்கு.
ஆ, நேற்றுலாம் நேற்று வந்த நேரம் எல்லாம் வந்து சரியான ஒரு டிராஃபிக் நேரம் தான் கூட்டி வந்தாங்க. இப்போ விடிய ரெண்டு வடியா வந்து ஒரு நடமாட்டமே இல்லை.
காலையில யாரும் வரமாட்டாங்க போல.
இப்போ இங்கால நிற்கிறதெல்லாம் வந்து ப்ரைவேட் பஸ்ஸுகள். நாங்கள் உங்களை வந்து பாதுகாப்பாக ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் அனுப்ப போகிறோம்.
சூப்பர்.
சரியா?
ஒரு டீ குடிச்சு போகலாம் ப்ரோ.
ஓ,
இன்னைக்கு தான் ப்ரோ நான் வந்துட்டு வேணும் பஸ்ன்னு சொல்லி பார்க்குறேன்.
இதில் அந்த சில்லாலை, மாதகல், கீரிமலை அந்த பஸ்ஸுகள் எல்லாம் இதில் நிற்கும்.
வாசம் அடிக்குது.
அதான் இந்த பட்டிசல் போகிறதுக்கு முன்னால் உங்களை வெறும் வயிற்றோட அனுப்பாமல் இதில் ஏதாவது டீ ஏதாவது குடிச்சிட்டு போங்க, உள்ளே போங்க. என்ன வேணும் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு?
அதான் சாப்பிட வேண்டியதான் இருக்கு.
என்ன?
சாப்பிட்டு போக வேண்டியதா இருக்குதா, சாப்பிட வேண்டியதான்.
ஓ, இல்லை இருக்க போகிறீங்களா?
நான் உள்ள
இல்லை நீ ரைட், இந்தாங்க சாப்பிடுங்க. இதுக்கு
இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ப்ரோ, எங்க ஊர்லலாம் வந்துட்டு காசு கொடுத்ததுக்கு அப்புறம் எத்தனை வேணுமோ எடுத்து எடுத்துக்கணும்.
மிதி மிதி வெடியா
இது அப்படி எல்லாருமே வந்து காய் வைக்கல. இது இதுக்கு பேர் மிதிவடி. மிதிவடி சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் சமோசா எடுத்துறீங்க பாருங்க, சம்சா அண்டு இதை தான் சொன்னா. இதுக்கு பேர் மிதிவடி. மிதிவடி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்குது. எங்கேயும் சம்சா தான் இருக்குது. முட்டை மிதி வெடியா?
இது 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 இதுக்கு என்ன இந்த மிதிவடி என்ன பேர் பண்ண தெரியுமா?
வெஜ் ரோல் எங்கள் ஊரில் பேர் veg roll.
ஆ, Veg roll.
Veg roll. ம்
அது ரோல்ன்றது அந்த வட்டமாக இருக்கும்.
ம் ம் ஏன் பேர் வந்துட்டு?
இது மிதிவடி. மிதி இது இது வந்து இந்த போர் நேரங்களில் இது இப்படித்தான் அந்த மிதிவடி இருக்கும். இந்த மிதிவடின்றது ஒரு கன்னி வெடி.
ஓ, கன்னி வெடியா?
இப்போ மிதிச்சா வெடிக்கும். அப்போ அதே
ம் ம் ம். ஓ, அதான் மிதிச்சா வெடிக்கிற கன்னி வெடி தான் மிதி வெடிக்கிறீங்களா?
அது அது அதுதான் அது அது அதே ஷேப்பில் இருக்கிறபடியாக இதுக்கும் மிதிவடி என்று பேர் வந்துட்டு. அப்படி இருக்கு.
ம்
இதை வச்சுருங்க சுப்பு. ரைட், அப்படியே வச்சு சாப்பிடுங்க. நாங்களும் கண்ண நாள் ஒரு மிதிவடி ஒன்று சாப்பிட்டு.
சுப்பு இது சாப்பிட்டாலும் உடம்பு வச்சிருங்க.
ம், உடம்பு ஏறும்.
ஏறட்டனா இறங்கி என்ன செய்யணும்?
அது சுப்பு உடம்பு குறையணும் மட்டும் யோசிக்கலையா? ஒரு காலம் ஃபீல் பண்ணலையா?
ம்
இருக்கிற என்ன
ஃபீல் பண்ண காலம் போயிடுச்சு.
இப்போ கல்யாணம் கட்ட ஃபீல் ஆகுமே பாவம் என்ன.
லவ் பண்ணும்போது பார்த்துப்போம்.
சுப்புக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண் ஒன்று பார்க்குறோம்.
போடுங்க போடுங்க, எதுக்கு தேவைப்பட போட்டுருக்க. ஆனால்
தண்ணி போத்தில் மட்டுமே பயமா இருக்குன்னு சொல்றாரு. என்ன நூற்றி எண்பது ரூபா தண்ணி போத்தில், நூற்றி எண்பது ரூபா அங்கே
எவ்வளோ ப்ரோ இங்கே? நூற்றி எண்பது ரூபா. ஒரு லிட்ரு இருபது ரூபா.
லிட்டர். ஆ
ஆ லிட்ரு இருபது ரூபா, ரெண்டு லிட்ரு பதினஞ்சு ரூபா.
ஆ
ஆச்சு, ரெண்டு லிட்ரு வந்துட்டு முப்பது ரூபா. மாற்றி சொல்லிட்டேன்.
Right right. இனி இந்த பேக்குகளை காவி கொண்டு போகணும். நீங்கள் வவுனியா போக மட்டும்தான் இப்படி இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு அங்கே ஒரு சொப்பன சுந்தரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இதால் போ கிளாசிக் காரில் நீங்கள் வந்து போகிற இடங்களுக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதால் போய் இதுக்குள்ளே போங்க. இதுக்குள்ளே
லாட்ரி வாங்கினா விருந்துனா பணம் தருவாங்களா எங்களுக்கு?
ஓ பணம் தருவாங்க சுரண்டினா. இப்போ அதில் ரெண்டு முறை இருக்குது. உடனே சுரண்டினா வர்றதும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு வேணாம் அப்புறம் சுரண்டுவோம். இன்றைக்கு லேட் ஆகிட்டு மட்டும் மட்டும் ஆகிட்டு நேரம். இதால் போங்க, இங்கே வாங்க. இப்போ வெளியில் நிற்கிறது வந்து ப்ரைவேட் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
யூரின் போகணும் ப்ரோ.
இதுக்குள்ள தான் ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட், சிடிபி அந்த அங்கே அதில் ஒன்று கிடக்கு.
யூரின் எங்கே போகிறது? யூரின் எங்கே போகிறது?
அதில் இருக்குது பொது மேலே செல்ல குணம் ஒன்று இருக்குது. வாங்க நேரம் வாங்க, நேரம் வாங்க. ஏழு பத்துக்கு பஸ் ப்ரோ. யாழ்ப்பாணத்தை விட்டு விடைபெறுவதற்கு இன்னும் அஞ்சு நிமிடங்கள் மட்டுமே உள்ளன.
எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. நீங்க வேற திரும்ப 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 போகிற போகிற சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க.
ப்ரோ இஞ்ச இதுக்குள்ள இரு, இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த இந்த அந்த இதால் போனோம் படியா.
நான் இருக்குது பிரச்சனை இல்லையா? கொடுத்துருப்போம்.
பொது மல்லசர கூட ஆள் உள்ளுக்கு போயிட்டு வேற என்ன வேறு இருக்குன்னு பார்ப்போமா.
வவுனியா போகிறோமா ப்ரோ? வவுனியா போகிறோமா?
வவுனியா போகிறீங்க நீங்கள். இந்த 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 பஸ்லாம் போக போகிறீங்க.
நான் போட்டு இந்த பஸ் தானே. ஆ
போங்க. போனால் அதுக்கு பிறகு உங்களை ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறோம். அந்த ஆளோட போனீங்கன்னா இலங்கை ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் இலங்கை ஃபுல்லாக பார்த்துட்டார். இங்கே கொஞ்சம் இடம் இல்லாமல் இருக்காம இலங்கை இன்னும் கொஞ்சம் பெருப்பி கேட்டா ரெண்டு வந்து இல்லை இந்தியாவுக்கு வந்துக்கிறார். லடாக்கெல்லாம் பைக்கில் பைக் எடுத்து சுற்றி இருக்கிறார்.
ஆ
உங்களுக்கு எல்லா இடமும் சுற்றி காட்டுவார்.
பார்ப்போம். எங்க எங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரில, அந்த இடம் எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆனால்
போய் பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்கா இல்லையான்னு.
இல்லை இது நீங்கள் அந்த வவுனியா தாண்டினா பிறகு உங்களுக்கு பெரிய பெரிய சிட்டிகள் மாதிரி சென்னை மாதிரி இருக்கு.
அப்படிங்களா? இதுவே நல்லா தான் இருக்குது ப்ரோ.
ம்
பெரிய பெரிய சிட்டி வேறு தான் இருக்குது.
யாழ்ப்பாணம் பெரிய பெரிய சிட்டி தான்.
ஆமாம்
என்ன போயிட்டீங்களா?
ப்ரோ, எல்லா நாட்டிலையும் பப்ளிக் கக்கூஸ் ஒரே மாதிரி தான் ப்ரோ இருக்குது.
திரும்ப சொல்லுங்க ப்ரோ.
எல்லா நாட்டிலையும் பப்ளிக் கக்கூஸ் ஒரே மாதிரி தான் இருக்குது.
என்ன மாதிரி
அசிங்கமாக இருக்குங்கிறேன்.
இந்த மரம் க்ளீனாகவே இல்லை.
சரி, அவரோட கருத்தை வந்து நாங்கள் அப்படியே வந்து சொல்லிக் கொள்றவா, அப்படியே கருத்தை காட்டிக்கொள்றோம். என்ன சுப்பு, நான் உள்ள ஆ இதால் வாங்க.
இந்த பஸ் தானே?
ஆ அதால போங்க, இதால போங்க. இல்லை இதா
வழி இல்லை, இங்கே தான் போகிறது வழி.
நான் நினைச்சேன் அவர் உள்ளேருந்து வந்துட்டு இதை தான் சொல்லுவேன் நினைச்சேன். அதை கேட்ட மாதிரியே ஆள் சொல்லிட்டார்.
அப்படி சொல்லுவாங்க நினைச்சிங்களா ப்ரோ? இப்போ
ம் சீட் இருக்கா சுப்பு?
ரூட்லாம் நிறையா இருக்கு.
சரி,
அங்கே ஜெனின் அங்கே இருக்காங்க. அது உள்ள போகாது. அது என்ன பிரச்சனைனா இந்த பேக் தான் ப்ரோ. இப்போ
பேக் எங்கே வைக்கிறேன்னா பிரச்சனை.
அதான் பிரச்சனை. இப்போ எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது.
நீங்கள் பேசாம பின்னிக்கு இருந்தால் ரெண்டு சீட்டை பிடிச்சிருக்கலாம்.
இன்னைக்கு இருந்தால் ரெண்டு சீட்டை பிடிச்சிருக்காங்க. யாரும் அடிக்க இல்லை. இப்படியே உட்காந்துப்போம். இப்படி உட்காந்துட்டு
இந்த இது இது இதுக்குள்ள வைக்கலாம்.
ப்ரோ டிக்கெட் என்ன வவுனியான்னு கேட்கணுமா?
ஓ ஓ வவுனியாக்கு ஐநூறுரூவா வரும். அது போய்க்கு தான் தருவினம். சரியா?
ம் ம்
எங்கே போகிறது
போயிட்டு எது வேண்டாம் கால் பண்ணுங்க. இடையில எதுவும் தேவை அலுவலண்டா அடிங்க.
சரிங்க ப்ரோ.
போக கட்டாயம் அவர் பிக்கப் பண்ணுவார். ஒரு சர்ப்ரைஸ் உண்டு.
சொல்லுங்க.
உங்களை விடுறேன்னு தானே வந்து நாங்கள் நாங்களும் உங்களோட வர போகிறோம்.
சூப்பர்ண்ணா, அப்படிதானே இருக்கணும். வாங்கண்ணா, ஏமாத்தக்கூடாது.
இல்லை அவருக்கு
எதுவுமே சொல்லிட்டு ஏமா ட்விஸ்ட் இருக்கக்கூடாது கடைசியில்.
உங்கள் ஆட்டோ தான் வெளில நிற்கிது.
அதான் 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 இல்லை
அப்புறம் ஆட்டோ வந்துட்டு நான் உங்க ஆட்டோக்கு தான் சாவி இல்லை தேவையில்லட்டீங்களே. இவரை வர சொல்லி எடுத்துக்க சொல்லலாம். வாங்க கஜன் அண்ணாவா?
அதான்
அதான் கஜன் அண்ணாவை வர சொல்லி எடுத்துட்டு போக சொல்றேன். நீங்க இருங்க ரெண்டு பேரும் அப்படியே உள்ள.
அதான் ஆட்டோவில் வராட்டி இதை சொல்கிற நம்பி இருப்பிடம். ஆட்டோவில் வந்தபடியாக வந்தால் ஆக்கள் நம்பல. சரி வலிக்குதான். ஆனால் இதில் வந்து மூன்று பேர் இருக்கணுமா?
சரி, வவுனியான்னு சொல்லி தான் டிக்கெட் கேட்கணும்.
வவுனியா வவுனியா இது நேராக வவுனியா டவுனுக்கு தான் போகும். நீங்கள் சொல்லாட்டியும் கடைசியில் வவுனியா டவுனில் போய் நின்று கடைசியில் நிற்கிற இடம் தான் வவுனியா டவுன்.
ம்
சரி, ம் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிய வேண்டியிருக்கா?
சரி ஓகே. நான் ஒன்றும்
மேப் இருக்குது, இது இருக்குது, கதைக்கிற காண்ற எல்லாம் தமிழாக்களாக தான் இருப்பினோம்.
புரியல
ஓ
அதுக்கு பிறகு தான் சிங்களம் தேவைப்படும்.
வா ப்ரோ போலாம்.
அதில் உங்களுக்கு எங்கட
சிங்களா சிங்கள அர்த்தம் எப்படி ப்ரோ நீங்கள்? சிங்களா சிங்களா உங்கள்கிட்ட ஏதாச்சும் உங்களுக்கு நீங்கள் தமிழ் சிங்களம் தெரியாதுல்ல உங்களுக்கு?
கதைங்க
சிங்கள பேசுகிறவங்கள்ட்ட ஏதாச்சும் அப்படி
ஆ
මම චුට්ටක් චුට්ටක් පුළුවන්.
ஆமா ஆமா,
இல்லை என்னமோ சொல்கிறீங்க.
මම සිංහල දන්නවා.
ஓ அப்படியா?
சுத்தி பார்க்க வந்தோம் ப்ரோ.
සිංහල දන්නවා. அப்படியேடா?
இங்க வவுனியா போறோம்.
ஆ எனக்கு வந்து சிங்களம் விளங்குது.
நீங்க எங்க போறீங்க? நீங்க எங்க தானே ப்ரோ?
வாவ்.
எந்த இடத்துல இறங்கணும் ப்ரோ? நாங்க டவுனுக்குள்ளயா?
வவுனியா டவுனுக்குள்ள வர்றாங்க.
நீங்க டவுன்ல தானே இறங்குறீங்க. உங்க கூட இறங்கி
இது எல்லாம் வவுனியா டவுனுக்கு தான் போவோம் கடைசியா. விளக்கிட்டுடா நாங்களும் வரட்டா.
எங்க போறீங்களா?
சரி பாய், சந்திப்போம் சந்திப்போம்.
நான் வர மாட்டேன். எங்க போறீங்க ப்ரோ?
ஓகே, ஆகலை அனுப்பியாச்சு. சேஃபாக வந்து போய் சேருவினோம். போனால் பிறகு அங்கே சந்திக்கிறதுக்கு கூப்பிட்றதுக்கு ஆள் இருக்கு. எங்களுக்கும் போயில என்ன கவலை தான். அவைகள் கேட்டிருந்தவ சமாளிக்க இல்லாத வாங்கண்டு. ஆனால் தவிர்க்க முடியாத காரணம் ஒன்றுமே செய்யலாது. சில உள்ள நாங்களும் ஜாயின் தான் வேண்டாம்.
ஓ
பொடி எனக்கு காய்ச்சல் ஆகுது கொஞ்சம்.
லைட்டா
இப்படியே நேராக ஆஸ்பத்திரி தான் போக போகிறோம்.
தளத்துக்கெல்லாம் இல்லை.